2018 ஆண்டு பேருந்து கட்டணம் உயர்ந்தது. இப்போ பேருந்து கட்டணத்தை உயர்த்தக்கூடாது என்று சொல்லி அன்றைக்கு அதிமுக ஆட்சி எல்லா எதிர்க்கட்சிகளும் போராட்டம் நடத்தினார்கள். எல்லா எதிர்க்கட்சிகளும் போராட்டம் நடத்தும் பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் அன்றைக்கு போக்குவரத்து கழகங்களை பற்றி ஆய்வு செய்வதற்காக ஒரு குழு அமைத்தது. போக்குவரத்து கழகங்களை ஆய்வு செய்வதற்கு குழு அமைத்து திமுகவுடைய பொருளாளர் DR Balu, அதே போல முன்னாள் போக்குவரத்து அமைச்சர் KN Nehru, முன்னாள் போக்குவரத்து அமைச்சர் பொன்முடி, அதே போல தொமுச பேரவையினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் சண்முகம், இவர்களை எல்லாம் வைத்த ஒரு குழுவை அமைத்து அந்த குழு போக்குவரத்து கழகங்களை எப்படியெல்லாம் சீரமைக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு அறிக்கை தயார் செய்து அந்த அறிக்கையை புத்தகமாக அடித்து நல்ல அட்டையை போட்டு, அட்டையில பெரிய கலைஞர் படத்தை போட்டு, பெரிய ஸ்டாலின் படத்தை போட்டு கொண்டுட்டு போய் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி கொண்டு போய் கொடுத்தார். இதுதான் போக்குவரத்து கழகங்களை சீரமைப்பதற்கு திமுக கொடுக்கக்கூடிய ஆலோசனை என்று. நாம் இப்பொழுது முதலமைச்சரை கேட்கின்றோம், இல்லை என்றால் போக்குவரத்து அமைச்சரை கேட்கின்றோம். திமுக அரசு என்ன கேட்கிறோம்னா, நீங்க எதுவும் எங்களுக்கு செய்ய வேண்டாம், எடப்பாடி ஆட்சியின் போது நீங்கள் கொண்டு போய் எடப்பாடி ஒரு புத்தகம் கொடுத்தீங்கல்ல, உங்க படத்தை போட்டு கலைஞர் படத்தை போட்டு இதையெல்லாம் நிறைவேற்றுங்கள் என்று முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி அவர்களிடம் இந்நாள் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கோட்டையிலே கொண்டு போய் கொடுத்தார் அல்லவா? இதை மட்டும் அமுல்படுத்தும், வேற எதுவும் நாங்க கேட்கல.